வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மட்டன் ஈரல் மிளகு குழம்பு. இது பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. எப்பயும் போல் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு வெங்காயம் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு மிளகு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து போட்டு நல்லா வந்து இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுருங்க. அதிலே வந்து மஞ்சத்தூள், உப்பு, மிளகாய்த்தூள் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். நான் வந்து இன்றைக்கி மட்டன் ஈரலை வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அந்த மட்டன் ஈரலையும் இதில் சேர்த்துருங்க. நல்லா வந்து ஒரு டைம் கிளறி விட்டுருங்க. இது வந்து நல்லா வந்து கொதித்து வந்து சுண்டி வரட்டும். தண்ணியாக இருக்கும்போது கூட இறக்கிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா குழந்தை பெற்றவங்க சாப்பிட்டா ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கும் வந்து ஹீமோகுளோபின் சத்து அதிகமாக கிடைக்கும் இந்த ஈரல் சாப்பிட்றதுனால. குழந்தை பெற்றவங்க பார்த்திங்கன்னா வந்து கறிலாம் வந்து கடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் மட்டன் ஈரல் பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்கும். அதனால் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து குழந்தை வளர்ந்து வர வரைக்கும் நமக்கு வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஈரல் கொடுப்பாங்க. மட்டன் ஈரல் மிளகு குழம்பு தயாராகிடுச்சு. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு.